எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் மழைக்கு இதமாக காஃபி டீயோட பரிமாறுறதுக்கு ஏற்ற ரெசிபியான கொண்டைக்கடலை மசாலா சுண்டல் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கொண்டைக்கடலையை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும். அதாவது நீங்கள் சாயங்காலம் சுண்டல் செய்றீங்கன்னா காலையிலே ஊற வச்சுக்கோங்க. காலையில் சுண்டல் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நைட்டே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குறைஞ்சது பத்து மணி நேரம் ஊற வச்சு வந்தால் தான் அந்த சுண்டல்லாம் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஊற வச்சதுக்கப்புறமா அப்படியே குக்கருக்கு மாற்றிக்கோங்க. அது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நான் இன்றைக்கி மூணு விசில் வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்தீங்கன்னா அந்த கடலை எல்லாம் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு குழஞ்சிரவும் கூடாது, நல்லா முத்து முத்தாக இருக்கணும். இப்போ அடுத்ததாக நம்ம தாளிச்சு விட ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகும் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இப்போ கடுகு நல்லா வெடிச்சு வரவும் ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்ச பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு பூண்டு பற்களை தோலோட தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பச்சை மிளகாலையும் வர மிளகாலையும் உள்ளே இருக்கிற விதையை நீக்கிட்டு சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு காரம் இருக்காது. இப்போ அடுத்ததாக ஒரு பல்லாரியும் ரெண்டு இனுக்கு கறிவேப்பிலையும் இந்த மசாலாவுக்கு, அதாவது இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பையும் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் கடலையில் வேக வச்சு எடுத்துருக்குறோம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நீங்கள் நல்லா லோ ஃப்ளேமுக்கு கொண்டு வந்துட்டு மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியும், அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா இல்லை. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இதில் சாம்பார் பொடி இல்லைன்னா நீங்கள் தனியாத்தூளும் சீரகத்தூளோட சேர்க்குறா இருந்தால் சேர்த்துக்கலாம். என்னடா சாம்பார் பொடி போட்டு நம்ம சுண்டல் செய்கிறோம்னு நினைக்காதீங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இது கருகிடக்கூடாது. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம சுண்டலை இது கூட சேர்த்துக்கலாம். அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அந்த கடலையை மட்டும் நீங்கள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த மசாலாவோடு சேர்த்து இது நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வரணும். இந்த சமயத்துலலாம் கொஞ்சம் உப்புலாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு நாலஞ்சு நிமிஷம் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் அந்த கடலையில் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நாலஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் பூவும் கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழைகளும் சேர்த்துக்கோங்க. ஒரு சிலருக்கு தேங்காய் பூ போட்டால் பிடிக்காது, அவங்க அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழைகள் மட்டும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பூ போட்டால் பிடிக்குங்கிறவங்க தாராளமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மழை நேரத்தில் காஃபி டீயோட இதை வச்சு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி கொண்டக்கடலை சுண்டல் செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இதை மாதிரி சுண்டல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.